திருவள்ளூரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அறிவியல் பூங்கா திறப்பு நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட ரயிலில் பள்ளி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு அமைச்சர் நாசர் பூங்காவை சுற்றி காட்டினார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் சுமார் 5 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை பாதுகாப்பு மற்றும் அறிவியல் பூங்கா மற்றும் முதல்வர் படிப்பகம் போன்றவைகளை அமைக்கப்பட்டுள்ள பூங்காவை அமைச்சர் நாசர், மாவட்ட ஆட்சியர் பிரதாப், சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி கல்வெட்டை திறந்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக திறந்து வைத்தனர். மேலும் கல்லூரி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட ரயிலில் பள்ளி மாணவர்களை அமர வைத்துக் கொண்டு புதியதாக திறக்கப்பட்ட பூங்காவை அமைச்சர் நாசர் தானே ஓட்டிச் சென்று சுற்றி காட்டி மகிழ்வித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நாசர் தெரிவிக்கையில், குறுகிய காலத்தில் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் பள்ளி மாணவ மாணவர்களின் அறிவு திறனை வளர்க்கும் விதத்தில் சாலை பாதுகாப்பு மற்றும் அறிவியல் பூங்காவானது சுமார் 5.5 கோடி மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டு மாணவர்கள் படிப்பதற்கு முதல்வர் படிப்பகம், அதே போன்று அறிவு திறனை வளர்த்துக் கொள்ளும் விதத்தில் அறிவியல் சார்ந்த பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளதாகவும், மாணவர்கள் இத்தகைய பூங்காவிற்கு வந்து தங்களுடைய அறிவு திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜி ராஜேந்திரன், நகர்மன்ற தலைவர் உதயமலர் பொன் பாண்டியன் மற்றும் துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆமா, இது ஆர்எம்கே இன்ஜினியரிங். இது RMK engineering college, mechanical professor. இது எல்லாமே ஷீட்.
வெங்கடேஷ் தேவரர், கார்த்திகேயன், கிருஷ்ணமூர்த்தி.
சார் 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 அண்ணா அண்ணா.